ராகு தசை காரணமாக எல்லாம் கைவிட்டு போகுதா? தீர்வு உண்டு. ராகுவின் உண்மையான தன்மை. ராகு என்றாலே எல்லாருக்கும் பயம். ராகு வந்தால் வீடு போச்சு, ராகு வந்தால் வாழ்க்கை சிதறும், இப்படித்தான் மக்கள் நினைப்பாங்க. ஆனால் வேத ஜோதிடத்தில் ராகு என்பது ஒரு நிழல் கிரகம். அது உடலுக்கு இல்லை, ஆனால் சக்தி இருக்கிறது. அது மனசு, மயக்கம், மாயை, பாசம், தவறான நம்பிக்கை, இந்த சக்திகளை தான் கட்டுப்படுத்தும். ராகு தசை வரும்போது மனிதன் தன் உள்ளே புதைந்திருக்கும் ஆசைகளுக்கு அடிமையாகிறான். சில நேரம் வெற்றிக்கு போகும் வழி கூட அவன் கண்ணுக்கு தெரியாது. ராகு அவனை சோதிக்கும். அவன் கர்மம் எவ்வளோ வலிமையானதோ, அவன் உண்மை நம்பிக்கை என என்பதை கண்டுபிடிக்க. ராகு தசையில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள். ராகு திசை ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையில் எப்போ விலக ஆரம்பிக்குது சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில அடையாளங்கள் இருக்கும். திடீர் வேலை இழப்பு, நண்பர்கள் துரோகம், குடும்பத்தில் புரியாத பிரச்சனைகள், உடல் மன சோர்வு, கனவில் பாம்பு அல்லது நிழல்கள் தோன்றுதல், பணம் வராமை, ஆனால் செலவுகள் அதிகம். இவையெல்லாம் ராகுவின் ஆரம்ப சோதனைகள். இது ராகு உங்கள் வாழ்க்கை அழிக்கல்ல, உங்கள் தவறான திசையில் இருந்து உண்மையான பாதைக்கு இழுத்து செல்வதற்கான முயற்சி. ராகு தசையின் முறையான அர்த்தம். ராகு உங்களுக்கு பிரச்சனை கெடுத்து, அதே ராகு உங்களுக்கு அறிவையும் தரும். அது உண்மை ஆன்மீக பாதைக்கு அழைக்குது. இதுதான் பெரும்பாலான கவனத்துக்கு வராது. ராகு நம் வாழ்க்கையில் நிழல் போல் நடக்கும். வெளியே நீ ஒளியை தேடுற, ஆனால் ராகு உன்னை உள்நிழலை பார்க்க வைக்குது. அதாவது உன் பயம், உன் கர்மம், உன் ஆசை, இதையெல்லாம் நீ உணரணும். உணர்ந்தவுடன் தான் நீ விடுதலை ஆகிறாய். ராகு தசையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். ராகு தசையில் முக்கியமானது பயம் விடுவது. ராகு பயத்தால் வளர்கிறது. ஆனால் நீங்கள் ராகுவை எதிர்கொள்ள வேண்டும். ஆன்மீகமாக மன வலிமையுடன் எதிர்பார்க்கணும். திதி வழிபாடு. சனிக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யவும். நாக பூஜை செய்தால் ராகுவின் தீய விளைவுகள் குறையும். நாகங்களின் அடியில் பால் வைக்கவும். பாம்பு தோற்றம் கொண்ட ராகுவை சமாதானப்படுத்தவும். ஸ்ரீ ராகவே நம என நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். அல்லது ஓம் நமச்சிவாய ராகுவை அடக்கி வைக்கும் சக்தி கொண்ட மந்திரம். நிழல் வழிபாடு. ஒவ்வொரு சனிக்கிழமை ஒரு பிச்சைக்காரனுக்கு உணவு கொடுங்கள். அது ராகுவின் ஆசையை சமநிலைப்படுத்தும். வாழ்க்கை மாற்றம். ராகு தசை உன்னை அழிக்கல்ல, உன்னை மாற்றத்தக்க அனுப்ப விடுகிறது. ராகு உன்னை சோதித்து உன்னை சுத்தப்படுத்தும். அப்புறம்தான் நீ உண்மையான வலிமையோடு வெளியில் வருகிறாய். அதே சமயம் உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் உண்மையில் ஒரு புதிய வாய்ப்பினை கதவுதான்.
எல்லாம் கைவிட்டு போகுது என்றீங்களா? இல்லை, அது உங்கள் கையிலிருந்து போகவில்லை. ராகு உங்கள் மனதில் இருந்து பாசத்தை எடுத்துக்கொண்டு போகுது. உனக்காக அல்ல, உன்னை காப்பாற்றத்தான். நம்பிக்கையுடன் வையுங்கள், ஆன்மீகத்திலிருந்து விலகாதீர்கள். ராகு திசை முடிவில் நீங்கள் புதிதாய் பிறந்தவர் மாதிரி எழுந்திருப்பீர்கள். அதுவே இந்த தசையின் உண்மையான பரிசு.